சிம்பிளாக ஈஸியாக தக்காளி ஓமப்பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒன் மந்த் வரைக்குமே கெட்டு போகாது. தயிர் சாதம், அதுக்கப்புறமா பொரி எல்லாத்துக்குமே இதை போட்டு சாப்பிட்லாம். நல்லா மொறு மொறுன்னே இருக்கும், சொத சொதன்னு இருக்காது. இதுக்கு நம்ம ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கலாம். அரிசி மாவு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லா சலிச்சு எடுத்துக்கணும். இது வந்து கட்டி இருந்தாலும் நம்ம சலிக்கும் போது சொத சொதன்னு ஆகாது. அதாவது ஓமப்பொடி ரொம்ப நாள் இருந்தாலுமே கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நாம் இப்படி சலிச்சு எடுத்துக்கிறோம். தக்காளி ஒரு நாலு தக்காளியை ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது அப்படியும் போடலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் வடிகட்டிட்டும் போடலாம். தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டான டோ மாதிரி கொண்டு வந்துடணும். இதில் ஆயில், பெருங்காயம், ஓமப்பொடி இதெல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் முன்னாடியே கூட ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவு அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும் பிசையும் போது. இந்த மாதிரி இருந்தால் தான் பிழியறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரொம்ப கெட்டியாக பிசைஞ்சிட்டிங்கன்னா முறுக்கு மாதிரி இது வந்து பிழிய வராது. இப்போது ஓமப்பொடி மோடில் போட்டுட்டு டைரெக்டாக நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ண போகிறோம். எண்ணெய் அப்படிங்கிறது நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருந்தால் மட்டும்தான் நல்லா கிறிஸ்பினஸோடு இருக்கும். சன்ஃப்ளவர் ஆயில் தான் நான் யூஸ், அதாவது நான் ஊற்றிருக்கேன். இப்போ டைரெக்டாக சூடான ஆயிலில் பிழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயே இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக ப்ரௌன் ஆகிடும். ஏன் அப்படின்னா நம்ம தக்காளி போட்டிருக்கிறதுனால. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு விதமான oma podi போட்டிருக்கேன். நீங்கள் uthami kitchen இல் போய் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். இது வந்து ஆயில் வந்து கொஞ்சம் கூட அப்சர்வ் பண்ணாது. நம்ம ஊற்றின ஆயில் வந்து அப்படியே இருக்கும். அரிசி மாவு போட்டிருக்கிறதுனால மொறுமொறுப்பு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ அந்த ஆயில் சத்தம் அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துக்கலாம். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தக்காளியில் நான் வடகம் போட்டிருக்கேன். அதுவுமே வந்து நீங்கள் செக் பண்ணால் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுடலாம். ஸோ இன்னொன்று நான் பிழியறதையும் காமிச்சிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து இப்படி இருந்தால் மட்டும்தான் ஈஸியான அந்த ஃப்ளோ வரும் முறுக்கில். இந்த முறுக்கு குழல் அப்படிங்கிறது நமக்கு என்ன கெட்டியாக இருந்தாலும் லூஸாக இருந்தாலும் சீக்கிரமாகவே பிசைஞ்சிக்கலாம், அதாவது பிழிஞ்சிக்கலாம். ஆனால் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்க முறுக்கு குழலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் மாறினாலும் பிழியறதுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும், கடினமாக இருக்கும். ஸோ இப்போ ஆயில் சத்து அடங்கிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா oma podi அப்படிங்கிறது சீக்கிரமாக சீக்கிரமாகவே நமக்கு ரெடி ஆகிடும்.
இது ரெண்டு நிமிஷத்துக்குள்ளேயே நல்லா ஃப்ரை ஆகிடும். இதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரிப்பன் பக்கோடா ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். அதுக்கப்புறம் காரா சேவும் வரும். இது ஆறுனதுக்கப்புறம் அப்படியே வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா உடச்சிட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன் மந்த் வரைக்கும் வரும். வேணுங்கிறப்ப எடுத்து சேட்டு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen follow பண்ணலாம்.